தமிழகத்தில் தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று எம்ஜிஆர் மாளிகையில் மிகவும் பரபரப்பாக நடந்தது. மிகவும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் அந்த கூட்டம் கூடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் அதிமுகவிற்கு இது ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிறது போராட்டம். ஏனென்றால் எடப்பாடி வந்து பதவியேற்றதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அதிமுக வந்து சரிவுகளை சந்தித்து வருகிறது. வெற்றி என்பது இதுவரைக்கும் அதிமுக தலைமையில், அதாவது எடப்பாடியார் தலைமையில் அந்த கட்சி இன்னமும் சுவைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டம் தான் இருக்குது. எடப்பாடியார் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து காட்டணும். அதற்கு இந்த தேர்தல் வந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு தருமா, அந்த தேர்தலில் அவர்கள் வெற்றியை சுவைப்பார்களா அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு பேச்சு தான் நேற்று அதிமுகவுடைய சென்னை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பரபரப்பாக பேசியிருக்காங்க. மேலும் எடப்பாடியார் பல அதிருப்தியான கருத்துக்களை ஒரு புலம்பலாக வெளிப்படுத்தினார். அதாவது யாருமே அதிமுகவுடைய தலைமை மீது அடிமட்ட தொண்டர்களுக்கு விசுவாசம் இல்லை, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் விசுவாசம் இல்லாமல் செயல்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு புலம்பலை வெளிப்படுத்தியதாக செய்திகள் வருகிறது. அப்படி என்ன எடப்பாடியார் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசினார், அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு எல்லாமே நன்றாக தெரியும். இப்படி இருக்க சூழ்நிலையில் நேற்று எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுகவுடைய சென்னை மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் எடப்பாடியார் தலைமையில் நடந்திருக்கு. பல்வேறு முக்கியமான விஷயங்களை வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடியார் பேசியிருக்கார். கிட்டத்தட்ட எடப்பாடியார் வந்து அந்த கூட்டத்தில் 15 நிமிடங்கள் வந்து தன்னுடைய புலம்பலை வந்து வெளிப்படுத்தியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் எடப்பாடியார் தன்னுடைய ஆதங்கத்தை புலம்பலாக வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன எடப்பாடியார் பேசினார்? அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டம் தான். அதிமுகவிற்கு மட்டுமல்ல, இந்திய மக்களுக்குமே ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டம் தான். ஏன்னா பாசிச ஆட்சியிலிருந்து இந்தியா வந்து விடுபடணும், அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் நம்ம இந்திய மக்கள் இருக்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவும் பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சிட்டு இருக்கு. எடப்பாடியார் தலைமை ஏற்று அதிமுகவிற்கு பொதுச் செயலாளராக தலைமை ஏற்று தொடர்ச்சியாக அந்த கட்சிகள் வந்து சரிவையும் தோல்வியையும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ எடப்பாடியார் எப்படியாவது தன்னுடைய ஆளுமையை நிரூபித்தாக வேண்டும். ஜெயலலிதா போன்று எம்ஜிஆர் போன்று அவர்களுக்கு இணையானதாக அல்லாமல் போனால் கூட அவர்களுக்கு ஏறத்தாழ ஈக்குவலாக அந்த கட்சியில் வெற்றிகளை பெற்றுத்தர ஒரு மனிதராக, ஒரு ஆளுமையாக தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை எடப்பாடியாருக்கு இருக்குது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. எடப்பாடியார் தலைமையில் தொடர்ச்சியாக கட்சியை தோல்வியை தழுவி கொண்டால் அவருக்கு மாற்றாக ஒரு மனிதரை வந்து ஒரு தலைமையை வந்து கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் சிந்திக்கக்கூடும், அதற்கான சூழ்நிலை ஏற்படும். ஸோ இதை தவிர்ப்பதற்கு தான் தலைமையில் இந்த கட்சியை வெற்றி பாதையில் அழைத்து செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக பம்பரமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லா இடங்கள்லையும் சுற்றுப்பயணம் செய்தார். ஸோ இதை பாராட்டி வந்து பொன்னையனே வந்து எடப்பாடி வந்து அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பாராட்டியிருக்கார். எடப்பாடி ஒருவர் தான் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தார் அப்படிங்கிற ஒரு பாராட்டு பத்திரத்தை அந்த கூட்டத்தில் வந்து பொன்னையன் வந்து வாசித்தார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி மிக கடுமையான தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருக்கார். அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து கட்சி தலைமை மீது விசுவாசம் இல்லை. எப்படி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் ஒரு உத்தரவை பிறப்பித்தார்களோ அதை வந்து ரிசல்ட்டில் எப்படி நீங்கள் கொண்டு வரீங்க, வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தொகுதியில் வந்து அதிமுக வெற்றி பெறும். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய கட்சி தலைமை மீது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை. அவர் சொல்வதை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க மறுக்கிறீர்கள், நீங்கள் உங்களுக்கு தோன்றியதை செய்கிறீர்கள். கட்சி தலைமை இந்த இடத்துல வெற்றி பெறணுமா? இதற்கு முன்பு எப்படி ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர்லாம் உத்தரவு போட்டாங்கன்னா அந்த தொகுதியில் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறும். ஆனால் தற்போது அந்த சூழல் இல்லை. நடந்து முடிந்த தேர்தலில் நம்ம வந்து கள நிலவரங்களை விசாரிக்கும் போது அதிமுகவுக்கு சாதகமாக இல்லை, நீங்கள் வந்து களப்பணி ஆற்றல் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புகார் பட்டியலை வாசித்திருக்கிறார். இது அங்கு சென்ற மாவட்ட செயலாளருக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. என்னடா இப்படி பேசுறார் இந்த மனிதர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. மேலும் மாவட்ட செயலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கட்சியில் இருக்கக்கூடிய பழைய ஆட்களை மதிப்பதில்லை, புதுசாக வர்றவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, பழைய ஆட்களை எள்ளி நகையாடுறீங்க, அவர்களுக்கு எந்தவித பொறுப்புமே கொடுப்பதில்லை அப்படிங்கிற பேச்சும் அங்கே நடந்திருக்கு. அதற்கு பதிலளித்த எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது கட்சிக்கு புது ரத்தமும் பாய்ச்சணும், புதியவர்களும் கட்சிக்குள்ளே வந்தால் தானே கட்சி வந்து வலுப்பெறும், வளர்ச்சி அடையும். ஸோ அவர்கள் அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து அவர்களுக்கு பொறுப்புகளை கொடுக்குறோம், பதவிகளை கொடுக்குறோம். ஸோ பழைய ஆட்கள், அதாவது எம்ஜிஆர் காலத்தில் இருக்க ஆட்களை நம்ம வச்சுக்கிட்டு வந்து கட்சியை ஓட்ட முடியாது. ஸோ புது ரத்தமும் கட்சிக்கு பாய்ச்சணும் அப்படிங்கிறது அவர் தரப்புலேருந்து பதிலாக சொல்லியிருக்கார். மேலும் எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது கட்சி மேலே உங்களுக்கு தலைமை மேலேயும் விசுவாசம் இல்லை, கட்சியில் அந்த தேர்தலுக்காக கொடுத்த பணத்தையும் வந்து செலவு பண்ணுறதுக்காக கொடுத்தோம், அந்த பணத்தையும் வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொடுக்கல, அந்த செலவுக்கு வந்து பணத்தை வந்து பயன்படுத்தலை, அதை வந்து அப்படி ஆட்டையை போட்டீங்க. அதான் கட்சி செலவுக்கு பண்ணணும் இல்லையா, வேட்பாளர்களுடைய பிரச்சார பயணத்துக்கு வால் போஸ்டர்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அவர்களுடைய உணவுக்கு எல்லாம் கொடுத்தா தானே அந்த அடிக்கிற வெயிலில் வந்து கட்சி தொண்டர்கள் வேலை செய்வாங்க. ஸோ அதுக்கு கொடுத்த பணத்தை நீங்கள் முழுமையாக செலவழிக்கலை, அதை எல்லாமே நீங்கள் வந்து ஏப்பம் போட்டு சுவாகா போட்டீங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலையும் அவர் வாசிச்சிருக்கார். இது அதிமுக தரப்பில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அவர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படியே போச்சுன்னா நம்ம எப்படி கட்சியை வளர்க்குறது, கட்சியை வளர்க்கணும்னா உங்களுடைய ஈடுபாடு வேணும், அடிமட்ட தொண்டர்கள் வந்து தலைமையுடைய கட்டுப்பாட்டை உணர்ந்து, தலைமையுடைய உத்தரவை உணர்ந்து, தலைமையுடைய உத்தரவின் இணங்க நீங்கள் வந்து உடனடியாக களத்தில் வந்து வேலை செய்யணும். எந்தவித வேலையுமே நீங்கள் செய்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது எப்படி நமக்கு வெற்றிகள் வரும்? கள நிலவரங்களை விசாரிக்கும் போது முன்னுக்கு பின் முரணாக உள்ளது அப்படிங்கிறதை சொல்கிறாரு. அதாவது தோல்வி திரும்ப தங்களை தழுவி விடுமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் ஒரு பயத்தில் கூட எடப்பாடியார் அப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் தான் அதிமுக பாஜகவுடைய கூட்டணியை முறித்துட்டு வெளியே வந்திருக்கு. இன்னமும் திமுகவுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் கள்ள உறவு இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருடைய நிலைப்பாடு. ஆனால் எடப்பாடியார் என்ன சொல்லிட்டாருன்னா, அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, அவர்களுக்கு எங்கள் கூட துளியளவு கூட சம்மந்தம் இல்லை, எந்த சூழ்நிலையிலும் மீண்டும் நாங்கள் அவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மிக தெளிவாக சொல்லிவிட்டார். மீண்டும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பதற்கு 100க்கு 150% வாய்ப்பே கிடையாது. அதுதான் உண்மை. அந்த நிலைப்பாட்டில் எடப்பாடியார் தீவிரமாக இருக்கிறார். மேலும் வந்து அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இப்படியே போச்சுன்னா கட்சியை நம்ம வளர்க்க முடியாது, ஸோ அதனால் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கடுமையாக வேலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி ஒரு 15 நிமிடத்தில் தன்னுடைய உரையை முடிக்கிறார். ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கிட்ட நம்ம பேசும்போது என்ன விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, மிக விரைவில் அதிமுகவில் களையெடுப்பு நடத்தப்படும். ஜெயலலிதா பாணியில் எடப்பாடியார் தன்னுடைய சாட்டையை சொல்லிச்சுவார். கட்சியில் செயல்படாமல் மற்றும் கட்சியில் உள்குத்து வேலைகளை செய்யக்கூடிய நபர்கள் கண்டெடுக்கப்பட்டு அவர்கள் களை எடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. மேலும் கள நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவிற்கு சாதகமாக 2 தொகுதிகள் அவர்கள் இருப்பதாக நம்புகிறார்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, கள்ளக்குறிச்சி. இந்த 2 தொகுதிகளுமே அவர்கள் வந்து வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத நம்புகிறாங்க. பட் ஆனால் அதிமுக தலைமை அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி தலைமை நினைக்குது. பட் கள சூழ்நிலை அப்படி இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவுடைய தலைமை தன்னுடைய கட்சி தொண்டர்களிடம் மிக விரைவில் தன்னுடைய சாட்டையை சுழற்ற இருக்கு. இந்த சாட்டையில் யார் யார் மாட்ட போகிறாங்க அப்படின்னு தெரியல. கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை நம்ம பேசும்போது என்னன்னா, இன்னமும் சில அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ பாஜகவுடன் பேச்சை கேட்டுக்கொண்டு களத்தில் செயல்படாமல் இருக்காங்க. அவர்களுக்கு எதிராக கட்சி தலைமை மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர்களுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியான அரசியல் அப்டேட்டுகள் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்களையும் உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.